பாட்டாளி மக்கள் கட்சியில் தந்தை மகன் இடையேயான மோதல் உச்சத்தை தொட்ட நிலையில் அன்புமணி தரப்புதான் பாமக என தேர்தல் ஆணையம் அங்கீகாரம் அளித்துள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. ஆனாலும் நான் தான் பாமக என்கிறார் ராமதாஸ். இதனிடையே தந்தை மகன் இடையேயான போரை முடித்து வைக்கும் வகையில் அதிமுக களமிறங்கியிருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சியை அதிமுக பாஜக கூட்டணிக்கு அழைத்து வர வேண்டும் என உறுதியாக இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. அன்புமணி திமுகவை மிக கடுமையாக விமர்சித்து வரும் நிலையில் அதிமுகவுடன் தான் அவர் கூட்டணி அமைப்பார் என சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் திமுக அரசை பாராட்டி வரும் ராமதாஸ் அந்த கட்சியுடன் கூட்டணி அமைக்க திட்டமிட்டு இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் திடீரென ராமதாஸை சந்தித்து பேசியிருக்கிறார் அதிமுக முன்னாள் அமைச்சருமான மாநிலங்களவை எம்பியுமான சி.வி. சண்முகம். வன்னியர் சமூகத்தை சேர்ந்த சி.வி. சண்முகம் ராமதாசுடன் மிகுந்த நெருக்கமானவர். கடந்த காலங்களில் ராமதாஸை அதிமுக கூட்டணிக்கு அழைத்து வந்ததில் சி.வி. சண்முகத்தின் பங்கு மிக அதிகம். இந்த நிலையில்தான் தற்போது தைலாபுரத்தில் ராமதாஸை சந்தித்து பேசியிருக்கிறார் சண்முகம். அதிமுக கூட்டணி தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தியதாக தகவல் வெளியாகியுள்ளது. சில நாட்களில் சி.வி. சண்முகத்தின் சகோதரனின் மகன் திருமணம் விழுப்புரத்தில் நடக்க இருக்கிறது. அதற்கான அழைப்பிதழை தான் சண்முகம் ராமதாசுக்கு வழங்கினார் எனவும் அரசியல் பேசவில்லை எனவும் ராமதாஸ் தரப்பு கூறுகிறது. அதே நேரத்தில் அழைப்பிதழை வழங்கும் சாக்கில் அன்புமணி ராமதாஸ் இணைக்கும் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதாகவும் கள அரசியல் சூழலை விளக்கி சொன்ன சி.வி. சண்முகம் விரைவில் தந்தை மகன் இருவரும் ஒன்றிணைய வேண்டும் என கேட்டுக்கொண்டதாகவும் அதுதான் கட்சிக்கும் சமுதாயத்துக்கும் நல்லது என வலியுறுத்தியதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. அந்த பேச்சுவார்த்தையின் முடிவில் எடப்பாடி பழனிசாமியை சந்திக்க ராமதாஸ் விருப்பம் தெரிவித்ததாகவும் தைலாபுரம் அல்லது சென்னையின் ஏதாவது ஓர் இடத்தில் சந்திப்பை நடத்தலாம் என சொன்னதாகவும் சொல்லப்படுகிறது. சந்திப்புக்கு நிச்சயம் ஏற்பாடு செய்கிறேன் என சண்முகம் சொல்லிவிட்டு வந்தாராம். கடந்த 2021 தேர்தலிலும் அதிமுக கூட்டணிக்கு வருவதற்கும் சி.வி. சண்முகத்தின் பேச்சுவார்த்தை தான் முக்கிய காரணம். பின்னரும் ராமதாசுடன் மிகுந்த நெருக்கம் காட்டினார் சண்முகம். மக்களவை தேர்தலில் கூட்டணி அமையாவிட்டாலும் 2026 தேர்தலில் மீண்டும் ஒருங்கிணைந்த பாமகவை உருவாக்கி அதிமுக கூட்டணிக்கு அழைத்து வரும் பொறுப்பை ஏற்றிருக்கிறார் சண்முகம் என்கின்றனர் அதிமுகவினர். அதற்கு தற்போது பலனும் கிடைத்துள்ளது என்கின்றனர் அரசியல் வல்லுநர்கள். அன்புமணி அதிமுகவுடன் நடத்திய பேச்சுவார்த்தையில் 35 சட்டமன்ற தொகுதிகள் மற்றும் ஒரு மாநிலங்களவை சீட் வழங்கப்படும் என பேசப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது.
மேலும் ஒருங்கிணைந்த பாமகவை மீண்டும் உருவாக்கும் முயற்சியில் அதிமுகவும் தீவிரமாக ஈடுபட்டுள்ளது. தந்தை மகனும் விரைவில் சந்தித்து பேசுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அன்புமணி அதிமுகவை ஒரு வார்த்தை கூட விமர்சிக்காத நிலையில் ராமதாஸ் திமுக ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கிறார். அதே நேரத்தில் ராமதாசும் சி.வி. சண்முகத்தின் தந்தையும் முன்னாள் எம்பியுமான வேணுகோபாலும் நல்ல நண்பர்கள். ராமதாஸை அப்பா என்றுதான் சி.வி. சண்முகம் அழைப்பார். மகன் போலவே சண்முகத்தை ராமதாஸ் கருதுகிறார். அதனால்தான் ராமதாஸை சமாதானப்படுத்தி பாமகவை அதிமுக கூட்டணிக்கு அழைத்து வரும் பொறுப்பை எடப்பாடி பழனிசாமி சி.வி. சண்முகத்திடம் ஒப்படைத்திருக்கிறார். குடும்ப நிகழ்வை மையமாக வைத்து மாறி மாறி இரு தரப்பையும் சண்முகம் சந்தித்து வரும் நிலையில் அதிமுக பாமக கூட்டணி அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ராமதாஸ் அன்புமணி குறித்து பேசி வந்தாலும் அவர் தரப்பில் இருக்கும் ஜி.கே. மணி உள்ளிட்டோர் அன்புமணி குறித்து எதுவுமே பேசாமல் இருக்கின்றனர். ஏற்கனவே ஜி.கே. மணி உள்ளிட்டோர் அன்புமணி ராமதாஸை சந்தித்து பேச முயற்சித்த நிலையில் அது முடியாமல் போனது. ஆனால் ராமதாஸ் பக்கம் இருக்கும் சில நிர்வாகிகள் தான் பிரச்சனைக்கு காரணம் என்பதால் அவர்களை முற்றிலுமாக புறக்கணிக்க அன்புமணி திட்டமிட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. இதற்கிடையே வரும் வாரத்தில் எடப்பாடி பழனிசாமி ராமதாஸ் சந்திப்பு நடக்கும் எனவும் இம்மாத இறுதிக்குள் பாமகவில் நடந்து வந்த குழப்பங்கள் முற்றிலும் முடிவுக்கு வரும் என்கின்றனர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.